காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலிமை பெற்றுள்ள நிலையில் இன்று மழைக்கு வாய்ப்பிருப்பதை சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் சென்னை மாநகரம் முழுவதுமே பரவலாக மழை பொழிந்து வருகின்றது. அதிலும் குறிப்பாக பலத்த காற்றுடன் கூடிய மழையாக சற்று முன்பாக தொடங்கிய கனமழை சென்னை மாநகரின் பெரும்பாலான பகுதிகளில் தற்போது பெய்து கொண்டிருக்கின்றது. சென்னை சேப்பாக்கம், ராயப்பேட்டை, மயிலாப்பூர், மந்தைவெளி, அடையாறு, நுங்கம்பாக்கம், திருவான்மியூர் உள்ளிட்ட அனைத்து இடங்களிலுமே பரவலாக சென்னையிலே கனமழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இருபது நிமிடங்களுக்கு மேலாக இடைவிடாமல் மழை பெய்யக்கூடிய நிலையில் தொடர்ந்து பலத்த காற்றும் வீசி வருகின்றது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலிமை பெற வாய்ப்பு இல்லை என்றாலும் இந்த காற்றழுத்தத்தின் காரணமாக தமிழகம் முழுவதும் மத்திய மாவட்டங்கள் உட்பட அனைத்து இடங்களிலுமே வட தமிழக கடலோர மாவட்டங்களிலும் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதை சென்னை வானிலை ஆய்வு மையம் நேற்றைய தினம் வெளியிட்டிருந்தார்கள். அதன்படி தற்போது மழைப்பொழிவு தொடங்கி இருக்கின்றது. சென்னையை பொறுத்தவரை இன்று நல்ல மழை இருக்கும் என்பதையும் தெரிவித்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் சென்னை மாநகரில் இன்று காலை முதலே காற்றின் வேகம் சற்று அதிகரித்திருந்தது. காற்று பலத்த காற்றாக தற்பொழுது வீசி வரக்கூடிய நிலையில் மழையும் தொடர்ந்து பெய்து வருகின்றது. சென்னை மாநகர் முழுவதுமே தற்பொழுது பரவலாக மழை பொழிந்து கொண்டிருக்கின்றது. இடைவிடாமல் இருபது நிமிடங்களுக்கு மேலாக மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இன்று முழுவதுமே மழை பெய்வதற்கான ஒரு சூழல் இருக்கும் கூடிய வகையில் தற்பொழுது சென்னையில் வானமும் இருண்டு காணப்படுகின்றது. இன்று காலை முதல் சூரியன் வெளியில் தென்படாத அளவிற்கு இருண்ட வாகனங்கள் இருண்ட காணப்பட்ட வானம் தற்பொழுது மழைப்பொழிவு தந்து கொண்டிருக்கின்றது. சென்னை முழுவதுமாகவே மழை பெய்து கொண்டிருக்கின்றது. இதன் காரணமாக காலை வேளையில் அலுவலகங்களுக்கு செல்லக்கூடியவர்கள், பள்ளிகளுக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் என்று பலரும் மழையில் நனைந்தபடி செல்லக்கூடிய விதமாக மழைப்பொழிவு தீவிரமடைந்திருக்கின்றது.
சென்னை மற்றும் புறநகரில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. மூன்று மணி நேரத்திற்கு மழை தொடர வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகரில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. பதினேழு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னை மற்றும் புறநகரில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் பரவலாக பல்வேறு பகுதிகளில் மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மிதமான மழை தொடர வாய்ப்பிருப்பதாக வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. மேலும் பதினேழு மாவட்டங்களில் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட பதினேழு மாவட்டங்களில் அடுத்த மூன்று மணி நேரத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாகவும், மேலும் திருவாரூர், தஞ்சை, நாகை, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, ராணிப்பேட்டை மாவட்டங்களிலும் மூன்று மணி நேரத்திற்கு மழை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது. சென்னையில் காலை முதல் பல்வேறு இடங்களில் பலத்த காற்றுடன் பரவலாக மழை பெய்து வரும் நிலையில் அடுத்த மூன்று மணி நேரத்திற்கு மழை தொடர வாய்ப்பிருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்திருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள vidiyalseithikal online சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.